தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய அழைப்புக்கு உகந்தவர்களாய் மாற்ற அழைக்கிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம் ஐயா. எங்கள் வாழ்விலே குடும்பத்திலே நன்மைத்தனங்களை கொடுக்க, ஆசிர்வாதங்களை உறுதிப்படுத்த, உற்சாகமாய் ஊக்கமாய் நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ்வு நடத்த, எங்களில், எங்கள் வாழ்வில், எங்கள் குடும்பத்தில் அற்புதமாய் ஆசிர்வாதமாய் ஆசிர்வாதத்தை அள்ளி கொடுக்கிறீரே, நன்றி அப்பா. இந்த நாள் முழுவதும் எங்கள் வாழ்வை பொறுப்பெடுத்தீரே, நன்றி. பாதுகாத்தீரே, பராமரித்தீரே, வழிநடத்தினீரே, நன்றி. உம்முடைய அன்பு பணியை செய்ய மட்டும் நாங்கள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை உணர்ந்து உம்மை மட்டுமே சார்ந்து வாழ, பற்றுகள், ஈர்ப்புகள் எல்லாவற்றிலுமிருந்து விடுதலை அடைந்து உம்மை மட்டுமே சார்ந்து வாழ எங்களை உருவாக்கினீரே, உருகொடுத்து ஆசீர்வதித்தீரே, நன்றி அப்பா. ஒப்புக் கொடுக்கிறோம். பகல் முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நன்மைத்தனங்களால் நிரப்பிய தெய்வம் இரவிலே எங்கள் வாழ்வை பாதுகாப்பினால் நிரப்புவீராக. இந்த இரவு எங்கள் வாழ்வில் பாதுகாப்பின் இரவாய் அமைவதாக. நிம்மதியாய் நாங்கள் உறங்குகிற இரவாய், ஆசீர்வாதமான கனவுகளை பெற்றுக்கொள்ளுகிற இரவாய் இந்த இரவு அமைவதாக. மன நிம்மதியோடு மன நிறைவோடு நாங்கள் உறங்கி அதிகாலையிலே உம்மை தேடி ஓடி வருகிற உற்சாகம், ஊக்கம், பலம், திடம், ஆரோக்கியம் எங்கள் வாழ்வில் இருப்பதாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த இரவுக்காய் பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.